மக்களுக்காக மக்களில் அதனுடைய அடிப்படையில் தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்காக தேர்தல் அறிக்கையினுடைய தலைவி மதிப்பிற்கு மரியாதைக்குரிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, எனக்கு பின்னாலே கொடியசைத்து ஆரம்பித்து வைப்பதற்காக இருக்கின்ற மத்திய அமைச்சர் மாண்புமிகு டாக்டர் எல் முருகன் அவர்களே, மதிப்புக்குரிய அரவிந்த் மேனன்ஜி அவர்களே, நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஆறு முறை தேர்தல் ஆறு தேர்தல் அறிக்கைகளை தயாரித்த அன்புக்குரிய அண்ணன் தர்ம போராளி ஹெச் ராஜா, முன்னாள் சட்டப்பேரவையுடைய துணைத் தலைவர் வி பி அண்ணன் துரைசாமி அவர்களே, சம்பத் அவர்களே, அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, கரு நாகராஜன் அவர்களே, இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவி அவர்களே, நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற வருகின்றிருக்கின்ற அணி பிரிவினுடைய மாநில தலைவர்கள், பிரிவினுடைய மாநில தலைவர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நமது டாக்டர் தமிழிசை போல தாமரை மலர்ந்தே தீரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக இந்த முறை தாமரை தமிழகத்தில் டபுள் டிஜிட்டில் மலர்ந்தே தீரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. அவர்கள் சேர்ந்து அண்ணன் இ பி எஸ் அவர்களோடு, நமது அண்ணன் டி டி அவர்களோடு, மதிப்புக்குரிய ஜி கே வாசன் அவர்களோடும், மதிப்புக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடும், மதிப்புக்குரிய நமது ஜான் பாண்டியன் அவர்களோடும் உழவர் கட்சி மாற்றத்தை தமிழகத்தில் வர இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத்தான் மிகவும் அற்புதமான முறையில் இந்த தேர்தல் அறிக்கை தயாராகும். மக்களால் மக்களே ஏற்படுத்தப்பட்ட ஆட்சிதான் மக்களாட்சி. அந்த மக்களாட்சி தத்துவத்தை அற்புதமாக செய்ய வேண்டிய கடமை ஆட்சியினுடைய அதிகாரத்தில் இருப்பவர்கள் இருக்கிறது. ஆனால் ஆட்சிக்கு வருபவர்கள் வருவதற்கு முன்னால் தேர்தல் அறிக்கையை பல தேர்தல் அறிக்கைகளை சொல்லிவிட்டு இன்று மக்களை மறந்துவிட்டு இன்றைக்கு குடும்பத்தை மட்டுமே ஆட்சி செய்கின்ற ஆட்சியாக இந்த திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டியது நமது தலையாய கடமை. ஒவ்வொரு பாரதிய தேசிய ஜனநாயக தொண்டரும் ஏற்படுத்துகிற ஏற்படுத்துகிற நிகழ்வாகத்தான் இது அமைய இருக்கிறது. ஆக நமது தமிழிசை அவர்கள் பேசும்போது கூட சொன்னார்கள், இன்றைக்கு நம்மளை சூரியன் சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள்.
இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் எதிரே இருக்க ஊடக நண்பர்களை மட்டும் அந்த சூரியன் சுட்டரிக்கவே இல்லையே. உங்களுக்கு மட்டும் சூரியன் சுட்டரிக்கவில்லையே. ஏன்னா நீங்க சூடாக ஆளுங்கட்சிக்கு எதிராக எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதனாலதான் சுட்டரிக்கலைன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம், பழைய ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை தருவோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு நமது சொன்னதை அவர் நிறைவேற்றினார்களா? ஒன்று, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஆனால் அவர்களும் அரசு ஊழியர்களும் ஜாக்கியெல்லாம் போராடினார்கள். ஊடக நண்பர்கள் நல்ல நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக தூணாக விளங்குபவர்கள் ஊடக நண்பர்கள், மீடியா, பத்திரிகை என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. நீங்கள் தான் எஜமானர்கள், வாக்காளர்கள் எஜமானர்கள். ஆனால் ஊடக நண்பர்கள் ஏன் அதை பெருப்படுத்த மாட்டீர்கள் என்றுதான் ஓய்வு தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள். ஆனால் இன்று போராடிய பிறகு சொல்கிறார்கள், அடுத்த ஜூன் மாசம் தருவாங்க. எங்க ஜூன் மாசம் யார் ஆட்சியில் இருப்பா? அண்ணன் எடப்பாடி முதலமைச்சர் ஆட்சியில் முதலமைச்சராக இருப்பார். ஆனா நீங்க எப்படி தருவன்னு எப்படி சொல்ல முடியும்? சொன்னதை நீங்க செஞ்சீங்களா? ஆசிரியர்கள் பூரா இன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே வேலை இல்லாத இருக்கிறாங்க, குடும்பத்தோடு பட்டினியா கிடக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில சொன்னீர்களே, செஞ்சீங்களா நீங்க? அவங்க கட்சிக்காரையே இரும்பு கடை கொண்டு அடக்கிட்டு அவருடைய மகன் மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்றைக்கு முதலமைச்சராக்குவதற்காக இரும்பு கடத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடன் பட்டிருக்கிறேன். உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சியிலே அமரும் அமரப்போவது உறுதி. திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய தேர்தல் அறிக்கை மக்களுக்காக ஏற்படுத்தக்கூடிய தேர்தல் அறிக்கையாக நிச்சயமாக அமையும் அமையும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எல்லா மாவட்டங்களிலும் சிறந்த முறையில் அந்த மக்கள் அந்தந்த மாவட்டத்தில் என்னென்ன தேவையோ அதை அடிப்படையாக கொண்டு நிச்சயமாக ஆளுங்கட்சியில் வருபவர்களோடு சொல்லி எடுத்து சொல்லி நாட்டு மக்களுக்காக நிச்சயமாக செய்வோம் என்ற நேரத்தை எடுத்துக்கொண்டு, இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்ல உதயநிதி என்று சொல்கிறார். ஆனால் இதற்கெல்லாம் உங்களுக்கு விடிவு காலம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ஆட்சிக்கு முடிவு காலமும் வரும், எங்களுக்கு தமிழக மக்களுக்கு விடிவு காலமும் வரும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி, அதே நேரத்தில் இன்று நல்ல நேரம் ஒன்னு டு ரெண்டு சுக்கிர ஓரையில இந்த தேர்தல் அறிக்கை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம்.
நிச்சயமாக தேர்தல் அறிக்கை நல்ல முறையில் வரும், ஆட்சி மாற்றம் வரும், நிச்சயமாக காட்சிகளும் மாறும், ஆட்சிகளும் மாறும், நிச்சயமாக மக்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.